ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி முட்டை பராமரிப்பை பற்றி பார்த்துட்டோம். முட்டையை எப்படி சேவ் பண்ணணும், முட்டையை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அடை வச்ச முட்டையை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இப்போ வந்து இது வந்து அதோடைய ரெண்டாவது பகுதி. நம்ம வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் காட்டும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் தொடர்ந்து பார்க்கலாம். அதோட மெயின் வந்து நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இப்போ வந்து செகண்ட் பார்ட் பார்க்க போகிறோம். செகண்ட் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சு பொரிச்சாச்சு. பொரிச்சு ஃபர்ஸ்ட் பத்து நாளைக்கு எந்த மாதிரியான உணவுகளை கொடுத்து மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு வந்து தண்ணி எந்தெந்த மாதிரி வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லேயே நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், கோழி குஞ்சு பராமரிப்புன்னு சொல்லிட்டு. நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து என்ன மாதிரியான உணவை நான் கொடுத்து மெயின்டைன் பண்ணுறேன் அந்த முதல் பத்து நாளைக்குன்றதை நான் இதில் காட்ட போகிறேன். என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் உங்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் அதிகபட்சம் ninety nine point nine percentage உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாட்டு மருந்துகளை வந்து குஞ்சில இருந்தே பழக்கப்படுத்துங்க. இங்கிலீஷ் மெடிசன்ஸுக்கு போவாதீங்க அவ்வளோவா. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா டோஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா பிரச்சனை ஆகிடும். நாட்டு மருந்துல அது பிரச்சனை வராது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மூலிகையிலேயே அதை வளர்த்துட்டு வந்தீங்கன்னா அது உடம்புல ஊறிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வியாதியே வராது. இதுதான் நம்மளோட கான்செப்ட். நாட்டு மருந்து வந்து வியாதி வந்ததுக்கப்புறம் குணப்படுத்துறது வந்து நூறு சதவீதம் எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் வியாதியை வராமல் வச்சுக்கிறதுக்கு நாட்டு மருந்தால முடியும். ஸோ அது வந்து உடம்புல ஊறணும். இந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நாட்டு மருந்துலேயே மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இது நான் வந்து அனுபவத்தில் சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பொரிச்ச குஞ்சுங்களை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறேன்றதை பற்றி நம்ம பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீட் பண்ணி எடுத்த முட்டைகளெல்லாம் எப்படி பதப்படுத்தி வைக்கணும், அடைக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அடை வைக்கும்போது எப்படி எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணணும், அடை வச்சதுக்கப்புறம் அந்த முட்டைகளை எப்படி நம்ம செக் பண்ணணுன்றதை பற்றி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம அடை வச்சாச்சு, குஞ்சு பொரிச்சாச்சு. ஸோ இந்த குஞ்சுங்களை எப்படி பத்து நாள் நம்ம பராமரிக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட வீடியோவில் என்னோட சேனல்லே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் கோழி குஞ்சு பராமரிப்புன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் உள்ளவே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து என்ன வகையான மூலிகை தண்ணி அந்த ஒரு ஒரு பத்து நாளைக்கு எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த பத்து நாளுக்கும் நான் என்ன உணவுகளை கொடுக்குறேன் அப்படின்றத அதில் காட்ட போகிறேன். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கோழி குஞ்சுங்க பிறந்த கொஞ்ச நாள்லேயே அந்த பத்து ஃபஸ்ட்டு பத்து நாள் தான் ரொம்ப நம்ம உஷாராக பராமரிக்கணும். கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் கோழி குஞ்சுங்க வந்து இறந்துரும். ஸோ இப்போ நம்ம அடை வச்சு குஞ்சு பொரிச்சிருச்சு. அதே டைமில் இந்த கூண்டுலேயும் ஒரு பொட்டை அடை அதே டேட்டில் தான் வச்சேன். இதுவும் வந்து பொரிக்கிற நேரம் தான். ஸோ இந்த ரெண்டு பொட்டைகளையும் நம்ம வந்து ஒரே பொட்டைக்கிட்ட எல்லா குஞ்சும் விட்டுறலாம். நான் எப்பவுமே அப்படி தான் பண்ணுவேன். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பொட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து கன்னி பொட்டை. இந்த கதர் பொட்டை வந்து கன்னி பொட்டை. இதுக்கு முன்னாடி இதே முட்டையில் வேற ஒரு பொட்டையை உட்கார வச்சிருந்தேன். கரெக்டாக பதினஞ்சாவது நாள் அந்த பொட்டையை எடுத்துட்டு இந்த பொட்டையை உட்கார வச்சுட்டேன். ஏன்னா கன்னி பொட்டையை வந்து நம்ம ரொம்ப நாள் உட்கார வைக்கக்கூடாது, வாதம் மாதிரி வந்து கால் இழுத்துக்கும். எல்லா பொட்டைக்கும் வராது, ஒரு சில பொட்டைங்களுக்கு வரும். நம்ம அதை முன்னாடியே தவிர்க்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பொட்டையை மாற்றிடுவேன். ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய பொட்டைங்க அடைக்கு வரும் ஒரே டைமில். அதனால் நமக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு குஞ்சு ரெண்டு பொட்டையோட குஞ்சு ஒரே பொட்டை கிட்ட நீங்கள் விடுறீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அளவு அதிகமாயிடும். ஒரு பொட்டை அதிகபட்சம் எட்டு குஞ்சு ஒம்பது குஞ்சு வச்சு மெயின்டைன் பண்ணலாம். பட் ஒரு பதினஞ்சு குஞ்சு பதினெட்டு குஞ்சு வச்சு மெயின்டைன் பண்ணும்போது அந்த பொட்டைக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கணும். என்ன கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உணவு போட்டதுமே காலால் சீச்சு அந்த இடத்த கண்டம் பண்ணி அந்த உணவெல்லாம் மண்ணில் கொட்டி அப்படி பண்ணுற பொட்டைக்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி விடக்கூடாது. நீங்கள் இற வச்சதுமே குஞ்சுங்களை கூப்பிட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி பொட்டைக்கிட்ட தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி நிறைய குவான்டிட்டியில் கோழி குஞ்சுங்களை விட முடியும். அப்படி உங்ககிட்ட பொட்டை இல்லைன்னா தயவு செஞ்சு விடாதீங்க. <clears throat> பொட்டையை நீங்கள் பிரிச்சுட்டு கூட கூண்டுக்குள்ளே பல்பு போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் திருசல்ல விட்டுறலாம். திருசல்ல விடுறது வந்து ஒரு சிலரால் பாசிபிள், நிறைய பேருக்கு அது வந்து கை கொடுக்காது. ஏதோ ஒரு பிரச்சனையில காக்கா தூக்கம், நாய் தூக்கம், பூனை பிடிக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். <clears throat> இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கோழி குஞ்சும் நம்ம இந்த ஒரு பொட்டைக்கிட்டே விட்டாச்சு. இது வந்து கன்னி பொட்டை. இப்போதான் ரெண்டாவது பேட்சே முட்டை வைக்குது. குறைஞ்சபட்சம் மூணு வயசுக்கு மேலே தான் நம்ம ப்ரீடே பண்ணுவோம் பொட்டை. அந்த பொட்டை கிட்ட தான் அடையே வைப்போம். அதுக்கு முன்னாடி மூணு வயசுக்குள்ளே இருக்கிற பொட்டைங்க கிட்ட முட்டை எடுத்தாலும் அடைக்கு வராது. அந்த முட்டைகளை வந்து அடைக்கு வைக்க மாட்டோம். அதே மாதிரி அந்த பொட்டைக்கிட்ட அடையும் வைக்க மாட்டோம். அப்படியே வச்சாலும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் உட்கார்ற மாதிரி தான் வைப்போம். இப்படிதான் நம்ம பொட்டையை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றது. அதை மீறி நம்ம உட்கார வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு வந்து கால் இழுத்துக்கும் வாதம் மாதிரி. அந்த மாதிரி நம்ம அடையில வச்சாலும் எந்த ஏஜ் குரூப்ல இருக்கிற பொட்டையை அடை வச்சாலும் காலையில சாயந்தரம் கம்பல்சரி எடுத்து நம்மளே வெளியே விட்டுருவோம். மோஷன் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு மண் குளிச்சுட்டு வரணுன்ற அளவுக்கு அது வந்து கம்பல்சரியா பண்றது. அதே மாதிரி நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சில பொட்டைங்க ஒரு பேட்ச் உக்காஞ்சி ஃபுல்லா பொரிச்சு மறுபடியும் அதுகிட்ட வேற ஒரு பேட்ச் முட்டை வச்சு பொரிச்சதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் ஒரு காலத்துல. அதுக்கப்புறம் நம்ம அவ்வளோ கஷ்டம் கொடுக்கறது இல்லை பொட்டைங்களுக்கு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஏதோ கஷ்டம் கொடுக்காதீங்க பெட்டைங்களுக்கு. ஏன்னா பெட்டைங்கள்லாம் ரொம்ப முக்கியம். சரி, ஓகே. இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பொரிச்சிருச்சு. முதல் நாள் நம்ம எப்பவுமே வந்து சக்கரை தண்ணி வைப்போம். சக்கரை தண்ணி கிடையாது, இந்த பனை வெல்லம், பனை வெல்லம் கலந்து ஒரு இனிப்பான தண்ணியை வைப்போம். இதுல ஒரு அறிவியல் பூர்வமா ஒரு சில உண்மைகள் இருக்கு. பட் அது லென்த்தா போகும், அதனால அது வேண்டாம்.
நம்ம எப்பவுமே ஹியூமனில் கூட பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுமே சக்கரை தண்ணி அந்த மாதிரி ஏதாவது இனிப்பு தான் கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு. ஸோ அந்த பேசிக் அந்த பேஸில் தான் நம்ம வந்து இது பனை வெல்லம் தண்ணி கல வைக்கிறோம். இதை ஏன் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் முதல் நாள்ல இருந்து பத்து நாள் வரைக்கும் என்னென்ன மூலிகை தண்ணி வைக்கணுன்றத நம்ம சேனல்லேயே ஒரு வீடியோ இருக்குது, கோழி குஞ்சு பராமரிப்பு. அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சிடும். இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு பத்து நாள் என்ன மாதிரியான உணவுகளை நம்ம கொடுக்கணும், எதனால அதெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்றத தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இது முதல் நாள்ன்றதுனால நம்ம வந்து பர்டிகுலராக உங்களுக்கு அந்த அந்த வீடியோட கனெக்டிவிட்டி வேணுன்றதுக்காக நான் இந்த பனை வெல்லம் தண்ணியை உங்களுக்கு நான் காட்டுறேன். எப்பவுமே கோழி குஞ்சு பிறந்தது பார்த்தீங்கன்னா முதல் அஞ்சு நாள், அந்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா முதல் மூணு நாள் வந்து தாயோடைய வெப்பம் தான் அதுங்களுக்கு ரொம்ப முக்கியம். உணவு கூட ரெண்டாவது பட்சம் தான், தாயோடைய அந்த உடல் வெப்பம் தான் ரொம்ப முக்கியம். அதனால பார்த்தீங்கன்னா அந்த முதல் ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு அம்மாவோட வயிற்றுக்குள்ளேயே தான் இருக்கும். அந்த ரெக்கைக்குள்ளே பூந்துக்கிட்டு இருக்கும், கால் இடுக்குல பூந்துட்டு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த தாயோட உடல் சூடு முக்கியம். ஸோ நம்ம இன்குபேட்டரில் பொறிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் பல்பு போட்டு வைப்பாங்க. வெப்பம் வேணும்னும் போது பல்பு கிட்ட வந்து படுத்துக்கும், வெப்பம் வேணான்னும் போது தூரமாக படுத்துக்கும். இந்த வெப்பம் வந்து ரொம்ப முக்கியம் அந்த முதல் மூணு நாள். அதுக்கப்புறம் நீங்கள் உணவை வந்து கண்டினியூ பண்ணலாம். அப்போது நம்ம சின்ன இட இளம் குஞ்சு அப்படின்னும் போது நல்லா டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்டு கொடுக்கணும். சீக்கிரமாக ஜீரணமும் ஆகணும், ரொம்ப லைட்டான ஃபுட்டாக கொடுக்கணும். அந்த முதல் மூணு நாள் நாலு நாளைக்கு நீங்கள் கரெக்டாக பார்த்து கொடுத்துட்டு வந்தாலே போதும். இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொரிச்சு பொரிச்சு ஒரு மூணு நாலு நாள் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி காமிச்ச அந்த கதர் பொட்டை வந்து அது அன்னைக்கு தான் பொரிச்சது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நாள்லேருந்து ஒரு முதல் அஞ்சு நாளைக்கு என்ன பண்ணுவோம்னா, வெள்ளை சாதம், வெள்ளை சாதத்தில் மஞ்சத்தூள் கலப்பேன் முதல் நாள். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகு, நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு மூலிகை அரைச்சி வச்சுருப்போம், சுக்கு மிளகு திப்பிலி பவுடராகவே. அது சும்மா ஒரு ரெண்டு சிட்டிக்கை, ரெண்டு சிட்டிக்கைன்னா ஒரு சிலருக்கு புரிஞ்சிடும், ஒரு சிலர் வந்து கால் ஸ்பூன், நம்ம ஐஸ்கிரீம் ஸ்பூன் வருது பார்த்தீங்களா, அதில் அரை ஸ்பூனு அதில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வைப்போம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சளி இருந்தாலும் போயிடும், ஜீரண சக்தியும் அதிகரிக்கும். இதில் நீங்கள் ஜீரகத்தூளும் கலக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கலந்து, இது வந்து முதல் நாள் மஞ்சத்தூள் கலந்து நல்லா பிசைஞ்சிட்டு இதில் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து வெண்ணெயை உருக்கி ஊற்ற போகிறோம். ஏன் இந்த வெண்ணெயை உருக்கி ஊற்றுறோம்? இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக கூட கொடுக்கலாம்.
அதாவது ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கறது இன்னும் நல்லது. ஏன்னா இந்த வெண்ணெய் நம்ம உருக்கி ஊற்றும் போது என்ன ஆகும்னா உடலுடைய வெப்பம் ஃபர்ஸ்ட் குறையும். வெப்பம் குறைஞ்சிருச்சுன்னா சே கோழி குஞ்சுங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பிறந்து வந்ததுமே அந்த மஞ்சக்கரு வந்து வயிற்றுல இருந்து போன கிட்டத்தட்ட தொ தொப்புள் கொடி மாதிரி அது வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ரணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மஞ்சக்கருவும் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மஞ்சக்கரு கரைக்கிறதுக்கு தான் முதல் மூணு நாள் வந்து தாயோட வெப்பத்திலேயே இருக்குங்க கோழி குஞ்சுங்க. அப்போ இந்த வெண்ணெயோட கொடுக்குறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த வயிற்றுல இருக்கிற புண்ணு ஆறிடும். சில வீட் சில பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பிறந்து மூணு நாள் நாலு நாள்ல இறந்து போகுது, அப்படி டல்லா இருந்து இறந்து போகுது அப்படின்னா அந்த டல்லா இருக்கிறதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த ரணம் தான். அந்த ரணம் வந்து ஒரு மாதிரி நமச்சலாவே இருக்கும் அதுங்களுக்கு. அது என்ன சொல்றது, ஒரு ஒரு மாதிரி உறுத்தலாவே இருக்கும். உறுத்த உறுத்த என்ன ஆகும்னா அதுங்களால ஒரு ஆக்டிவா இருக்க முடியாது, ரொம்ப ஒரு எரிச்சலாவே இருக்கும் வயிற்றுக்குள்ள. அப்புறம் என்ன ஆகும், இறந்து போயிடும். மோஷன் போவே கஷ்டப்பட்டு இறந்து போயிடும். அப்பதான் நம்ம ஆளுங்க திரும்பி ஹார்டான ஃபுட்டை போடுவாங்க, இல்லைன்னா திருசல்ல விட்டுருவாங்க. அது கண்டதால பூச்சி புழு பூச்சியெல்லாம் சாப்பிட்டுட்டு ஜீரணிக்க முடியாம இறந்து போயிடும். ஸோ இதை அவாய்ட் பண்ணணும்னா நீங்க என்ன பண்ணணும், கம்பல்சரி எண்ணெயை வந்து உருக்கி ஊற்றிடலாம். அந்த சாப்பாட்டிலே உருக்கி ஊற்றிட்டு பிசைஞ்சு வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு நாலு பருக்க சாப்பிட்டாலே போதும். அந்த சாதத்துல இருக்கிற பருக்கை நாலு பருக்க சாப்பிட்டாலே போதும். அந்த வெண்ணெய் வயிற்றுக்குள்ள சும்மா ஒரு துளி போச்சுன்னா கூட ரணம் படிப்படியாக ஆறிடும், உடம்பு குளிர்ச்சி ஆகிடும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், சீக்கிரமாக ஜீரணம் ஆகிடும். சாப்பிட்டது அப்படியே மோஷனாக வெளியே வந்துடணும். எப்போவுமே கோழி குஞ்சாக இருக்கட்டும், பட்டாவாக இருக்கட்டும், கத்தலாக இருக்கட்டும், சாப்பிட்ற இறை வந்து மோஷனாக வெளியே வந்துடணும். குடல் க்ளீனாக இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க சேவல் கோழிங்க. அதுக்காக தான் நம்ம வந்து வெண்ணெயை வந்து உருக்கி இதை வந்து நான் டெய்லியும் வைப்பேன். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோன்னா வெண்ணெயை அப்படியே கட்டியாக எடுத்துகிட்டு போய் ஒரு பிளேட்டில் வச்சுட்டேன்னா அவங்களே குத்தி சாப்பிட்டுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சுத்தமாக ஒரு பரவலாக இருக்கிற ஒரு பிளேட்டில் நீங்கள் அந்த சாதத்தை கொட்டி வச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களே அதை காலி பண்ணிடுவாங்க. இப்போ பாருங்க எப்படி சீறி பாஞ்சி வந்து சாப்பிட போகிறாங்கன்ட்டு. அதே மாதிரி முக்கியம், இந்த தாய்க்கோழிக்கிட்ட ரெண்டு கோழியோடைய குஞ்சுங்கள் இருக்கு. ஸோ ஏன் நம்ம இந்த பொட்டையை செலக்ட் பண்ணி அந்த மாதிரி விட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொட்டை வந்து காலை வச்சு சீச்சு அந்த இறையும் நாசம் பண்ணாது, அந்த குஞ்சுங்களையும் போட்டு நசுக்கி உருட்டி பரட்டி எடுக்காது, கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக சாப்பிடுதுங்க கோழி குஞ்சுங்க. இப்போ நமக்கு என்ன ஆகும்னா ஒரு நல்ல ஃபுட்டு கொடுத்துட்டோம், குழந்தைங்களுக்கான கரெக்டான உணவு கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இது ஒரு பத்திய உணவு மாதிரி. பத்தியம் பத்தியம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காரம், புளி, அந்த அந்த உப்பு, துவர்ப்பு இதெல்லாமே கம்மியாக வச்சு சாப்பிடுவாங்க, இல்லாமே கூட சாப்பிடுவாங்க.
அதே மாதிரி மதியம் டைமில் ஏதாவது ஒரு கீரை வகை, அது கூட கம்பல்சரி சின்ன வெங்காயம். ஏன்னா சின்ன வெங்காயம் இருக்கிறதுலே நல்ல ஆன்டிபயோட்டிக், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், வயிற்றுக்குள்ளே இருக்கிற நச்சு பொருட்களை காலி பண்ணிடும். ஸோ இந்த மதிய டைமில் என்ன பண்ணுங்க, மதியம் ஒரு நீங்கள் காலையில் அந்த சாதம் வச்சுட்டீங்க ஒரு ஒம்பது பத்து மணிக்குன்னா ஒரு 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 மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ள சின்ன வெங்காயமும் உங்களுக்கு எந்த கீரை கிடைக்குதோ அந்த கீரையை வாங்கி நல்லா பொடியாக கட் பண்ணி ரெண்டுத்தையுமே கலந்தும் வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு நாள் வெங்காயம், இன்னும் ஒரு நாள் கீரை, இந்த மாதிரி மாற்றி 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 ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கி விடுங்க. அதாவது எந்த ஒரு மிருகத்தோட தொல்லை இல்லாமல் இருக்குது, நாய் வந்து பிடிக்குது, பூனை வந்து பிடிக்குது, கீரி வந்து பிடிச்சிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அடப்பா மாதிரி ஒன்று சுத்தும், கழுகு மாதிரி சின்னதாக புறா மாதிரி, அது வந்து தூக்குது. இந்த தொல்லைலாம் இல்லைன்னா நீங்கள் வெளியே விடலாம். இருக்குதுன்னா நீங்கள் நல்லா ஒரு பெரிய கொட்டகைக்குள்ளே வச்சு விட்டுறலாம். இல்லைன்னா நல்லா ஒரு குளுமையான இடம், மர நிழல்ல ஒரு பெரிய ரிங்கு போட்டு விட்டுறலாம். ஸோ அதை அந்த கொஞ்ச நாளைக்கு இவங்க வளர்ற வரைக்கும் நீங்கள் தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம லைன் நம்மளை விட்டு போகக்கூடாதுன்னும் போது நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் மெனக்கெட தான் ஆகணும். இதை நான் பண்ணுறேன். உங்களுக்கு கொஞ்சம் ஃபெசிலிட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக விட்டுறலாம் வெளியே. ஆனால் ஃபஸ்ட்டு பத்து நாளைக்கு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். கோழி குஞ்சு சுறுசுறுப்பாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், துரு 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 துருன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். பா பரவாயில்ல, நம்ம எடுத்த பிரீட்ல நல்லா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு நீங்களே ரொம்ப ஆசையாக பார்ப்பீங்க. அதை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாகும். அடுத்து இது பண்ணணும், அடுத்து இது பண்ணணும், அடுத்தது இந்த ரெண்டு சேவல், இந்த சேவலுக்கும் இந்த பொட்டை, இந்த சேவலுக்கும் இந்த பொட்டை போட்டு ப்ரீடு பண்ணணும். ஏன்னா கோழி குஞ்சு இறந்துருச்சு வச்சுக்கோங்களேன், நம்ம ப்ரீடு பண்ணுவோம், கஷ்டப்பட்டு ப்ரீடு பண்ணி கோழி குஞ்சு இறந்துச்சுன்னா நமக்கு அது மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். அட போடா, காசு கொடுத்து வாங்கிக்கலாம் பட்டா வெளியே சந்தையிலே கிடைக்குது, இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் சேல்ஸ் போடுறாங்க, வாங்கிக்கலாம். அதோட இனமும் தெரியாது, வழிகாலம் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. சண்டையை மட்டுமே பார்த்து நீங்கள் சேவல் எடுக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு உண்மையை சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு நல்ல சேவல் சண்டை போ ஏழு காலம் எட்டு காலம் பிறந்த சேவலை நீங்கள் எடுத்துட்டு வந்து பிரீடு போடுங்களேன், அதில் வர பிள்ளைங்க எல்லாமே அந்த சண்டையை போடாது. ஏதோ அது ஒன்று அத்தி புத்தா மாதிரி போடும், அதுவும் நம்ம கைவிட்டு போயிடும். என்னைக்கா இருந்தாலும் நம்ம ஓல்டு லைன் நம்ம லைன் தான், அதை தக்க வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பண்ணியாச்சு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா என்ன கொடுப்பேன்னா கம்பு வெள்ளை சோளம், கம்பு வெள்ளை சோளமும் தான். இதில் மற்ற எந்த தானியமும் நான் கலக்க மாட்டேன். வெறும் கம்பு வெள்ளை சோளம் கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் ஊற வைப்பேன். நல்லா கழுவிட்டு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுட்டு சேவலாக இருக்கட்டும், பெட்டையாக இருக்கட்டும், வெள்ளை இளம் குஞ்சுங்களாக இருக்கட்டும், வெடைங்களாக இருக்கட்டும், பிரீட் சேவலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தீனிகளை போட்டு திணிக்கக்கூடாது. நல்லா பசி எடுக்க விட்டு நம்ம கையில் கம்பை பார்த்ததுமே அவங்க கூண்டுலேருந்து குதிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பசி எடுக்க விட்டு அப்புறமா இற கொடுக்கணும். இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஏ அந்த வெயிட் அதிகமாகவும் போகாது, வெயிட் கம்மியாகவும் ஆகாது, கரெக்டாக இருக்கும். நல்லா ஜீரணமாகவும் சூப்பராக துரு துரு துருன்னு இருக்கும். எப்போவுமே எப்போவுமே பசிக்கு விட்டு கொடுங்க.
அந்த நமக்கு டைம் ஆயிடுச்சு, டெய்லி இந்த மூணு மணிக்கு ஆனால் நம்ம இற வச்சிடணும்னு வைக்காதீங்க. நல்லா பசிக்க விட்டு அப்புறமா கொடுங்க. நம்ம மக் எடுத்து அப்படி கிராஸ் ஆகும்போதே அவங்க ரெடி ஆயிடணும், ஐயோ நமக்கு தீனி வந்துருச்சு அப்படின்ட்டு. ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களுடைய ஓல்டு லைனாக இருக்கட்டும், ஓன் லைனாக இருக்கட்டும், மெயின்டைன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.